கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க. கடன் அந்த அளவுக்கு நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அப்பேற்பட்ட கடனுக்கு கட்டுறதும் கூட பிரச்சனை இல்லை, வட்டி கட்டுறது பெரும் தொல்லையாக உங்களுக்கு இருக்கும். அந்த வட்டி பிரச்சனையை படிப்படியாக சரி செய்யக்கூடிய அற்புதமான கரிநாள் வரும் புதன்கிழமை வருகிறது. அந்த நாளில் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா வட்டி படிப்படியாக குறையும். மிக விரைவில் கடன் இல்லாத வாழ்க்கைக்கான சூழல்களும் ஏற்படும். யார் இதை செய்யலான் இருக்கீங்க? வட்டின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் புதன்கிழமை கரிநாள் காலை 8 மணிலேருந்து 10 மணிக்குள்ள நீங்கள் எங்கெங்கே கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க பேரை எல்லாம் ஒரு பிரியாணி இலையில் எழுதுங்க. அது பேங்க் நேமாக இருக்கலாம், ப்ரைவேட் ஃபினான்ஸாக இருக்கலாம், தனிநபராக இருக்கலாம். ஒரு பிரியாணி இலையில எழுதி புனுகும் மஞ்சளும் தடவி வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பணத்தாளை வச்சுக்கோங்க. ஒரு பிரியாணி இலை ஒரு பணத்தாளை நமஸ்கார முத்திரையில் வச்சுட்டு ஓம் ரிங் வசி வசி கோல்டன் சன்ரைஸ், ஓம் ரிங் வசி வசி கோல்டன் சன்ரைஸ் அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு பிரியாணி இலையை எரிச்சிட்டு இந்த பணத்தால் ஒரு கவரில் போட்டு வைங்க. அப்படி எத்தனை பேத்துக்கு வட்டி கொடுக்கணுமோ அத்தனை பேர்த்துக்கும் ஒரு கவரில் பணத்தால் போடுங்க. பிரியாணி இலையை எரியுங்க. முடிஞ்சால் அந்த நேரத்தில் ஆன்லைனில் ஒரு சின்ன பேமெண்ட்டையும் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. இதை பண்ணுறதுனால நிச்சயமாக ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினத்தில் இரவு படுக்க போகும்போதும் ஓம் ரிங் வசி வசி என்கின்ற அகத்திய பெருமானின் வசிய மந்திரத்தை ஒரு 27 முறை எழுதி உறங்குங்கள். எளிய பரிகாரம் நிச்சயமாய் மாற்றத்தை தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. தீபாவளி முன்னிட்டு நம்மளோட தீபாவளி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் 5 நபர்களுக்கு தீபாவளி கிட்ட தயார் நிலையில் இருக்கு. தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்துங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். ஜெய் குபேரா.